இன்றைய தினம் ரஃபாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய ஒரு பங்கருக்குள்ள இருந்து ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய உடல்கள், பிணங்கள் வெளியே எடுக்கப்பட்டிருக்கிறது. செத்து போனவங்களுடைய புகைப்படத்தை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. இவர்கள் கிட்டத்தட்ட ஆறு பேர். இந்த ஆறு பேரும் இன்றைக்கு காசாவிலே பணைய கைதிகளாக இருந்த நிலையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைக்கான காரணம் இஸ்ரேலுடைய விமான ஆளில்லா விமான தாக்குதல், ட்ரோன் அட்டாக் தான் என்று இன்றைக்கு சுதந்திர போராளிகள் குழுவாக இருக்கிற பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய அரசாங்கம் அபிஷியலாக அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் என்ன நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேல் அறிவிக்கிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு எங்களுடைய படையினர் இவர்களை நெருங்குகிற நேரத்தில் இவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். திட்டவட்டமாக ஹமாஸ் மறுத்திருக்கிறது. நாங்கள் இவர்களை கொல்வதாக இருந்தால் இத்தனை நாள் இவர்களை வைத்து பாதுகாத்திருக்கவே மாட்டோம். நாங்கள் இவர்களோடு எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை ஏற்கனவே நாங்கள் விடுதலை செய்திருக்கிறவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று இன்றைக்கும் மிக துல்லியமாக கன்னத்தில் அறைந்ததை போன்று அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ பேச்சாளர் டேனியல் ஹகாரி பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் ஆறு கைதிகளை கொடூரமான முறையில் கொன்றிருக்கிறார்கள், அந்த உடல்கள் ரஃபாவில் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய ராணுவ பிரிவு என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் கொல்லப்பட்டது எங்கள் ஆயுதமா உங்கள் ஆயுதமா என்பதை நீங்களே ஒரு விசாரணை செய்து கண்டறிந்து கொள்ளுங்கள் என்று தைரியமாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே நமக்கெல்லாம் தெரியும், அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு பணைய கைதிகளையும் அவர்கள் கொன்றது கிடையாது. ஒரே ஒருவர் ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பதாக நம்முடைய வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம், தன்னுடைய குழந்தையை இஸ்ரேலியர்கள் கொன்றுவிட்டார்கள் என்கிற ஆதங்கத்தில் பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தினுடைய ஒரு சிப்பாய் அங்கிருந்த ஒரு கேப்டிவ ஒரு பணைய கைதியை கொன்றார் என்பதற்காக அவருக்கு எதிராக நடவடிக்கை அறிவித்தார்கள், அவருக்கு எதிராக கண்டித்தார்கள், அவரை தண்டித்தார்கள் என்கிற செய்திகளையும் நாம் சொல்லி இருக்கிறோம். எனவே எவ்விதத்திலும் அவர்கள் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்பது நிதர்சனமாக தெரிகிறது. இது ஆளில்லா விமான தாக்குதலால் நடத்தப்பட்ட இஸ்ரேலுடைய குற்றம் என்பதும் மிக தெளிவாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆறு கைதிகளுடைய மரணத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன அரசாங்கம் சுதந்திர போராளிகள் குழு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அதனுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இஷாத் அல் ரிஷேக் என்பவர் இன்றைக்கு மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது அவர் என்ன சொல்றாருன்னா, இதிலே இருக்கக்கூடியவர்களில் ஒருவர் அமெரிக்க இஸ்ரேல் இரட்டை குடியுரிமை கொண்டவர். அவர் அமெரிக்காவினுடைய குடியுரிமையும் அவருக்கு இருக்கிறது, இஸ்ரேலுடைய குடியுரிமையும் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொருவர் ரஷ்ய இஸ்ரேல் குடியுரிமை கொண்டவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யா இது தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லவில்லை. அவர்கள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். உடனடியாக கமலா ஹாரிஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, சுதந்திர இயக்கத்தை பேர் சொல்லி அவர்கள் பயங்கரவாதிகள், அவர்களுக்கு நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அநியாயமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக வாய் திறக்காமல் இருக்கிறது. எனவே காசாவில் எத்தனை ஆயிரம் பேர் கொல்லப்பட்டாலும் அவர்களுக்கு அது மேட்ரே கிடையாது. இஸ்ரேலை சேர்ந்த ஆறு பேர் கொல்லப்பட்டதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய செய்தியாக இருக்கிறது. இன்னும் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் கைதிகளாக அங்கிருக்கக்கூடிய இராணுவத்திடத்தில், பாலஸ்தீன இராணுவத்திடத்தில் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அவர்களை உயிரோடு மீட்க வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக நிரந்தர போர் நிறுத்தம் வந்தால் தான் முடியும் என்பதை மிக தெளிவாக மீண்டும் ஒரு முறை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர இராணுவம் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிற அதே நேரத்தில்.